Hello viewers, happy to meet you again. இப்போ இப்போ இன்னொரு வீடியோவில் நம்ம இப்போ சந்திக்கிறோம். லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் இந்த ஸ்ட்ராங் வெஹிக்கிளை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுப்பீங்க அந்த ஆடியோ வீடியோஸில். அந்த வீடியோ வேணும்னா இந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஒரு வாட்டி போய் பார்க்கலாம். லாஸ்ட் டைம் லாஸ்ட் வீடியோவில் இந்த ஸ்ட்ராங் வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இப்போ அடுத்த மாடல், இப்போ இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ராங் வண்டி, ஸ்ட்ராங் வெஹிக்கிள் சொல்லும் போது ஃப்ரண்ட் மெயின் ஆக்சல். பழைய இதில் வந்து பால் ஜாயிண்ட் இருந்தது, அப்புறம் பால் ஜாயிண்ட் வந்து மெயின் ஆக்சல். பால் ஜாயிண்ட் சொல்லுது லைட் வெஹிக்கிள், லைட் வெஹிக்கிள்லேருந்து ஃப்ரண்ட் மெயின் ஆக்சல் கொண்டு வந்தோம் ஸ்ட்ராங் வெஹிக்கிள். சரிங்களா? அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இப்போ அந்த ஸ்ட்ராங் வெஹிக்கிளுக்கு அப்புறம் இன்னொரு மாடல் இருக்குது. சரிங்களா? அந்த வண்டியுடைய மாடலுடைய நேம் வந்து தோஸ்து ப்ளஸ். இதில் என்னென்ன ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸ்ட்ராங் வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது எட்டேகால் அடி தொட்டி, அண்ட் then wheel base வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வீல் பேஸ் இருந்தது. ஸோ இப்போ அதுலேருந்து நம்ம என்னென்ன கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே நான் காட்டுறேன். ஸோ நீங்கள் வாங்க, நம்ம வண்டி பக்கத்தில் போயிட்டோம்னா உங்களுக்கு ஒரு விஷுவலாக ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு இந்த தோஸ்து ஸ்ட்ராங்கு ப்ளஸ்ஸை போட்டு நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ மெயினாக அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறோம். தோஸ்து ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டேகா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டயர் சைஸ் வந்து நூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு பதினாலு இன்ச்சு டயர் கொடுத்தோம். சரிங்களா? Wheel tracks remains the same. இந்த வண்டியுடைய வீல் ட்ராக் சொல்லும் போது ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் டயருடைய டிஸ்டன்ஸ் இருக்குங்களா, ஃப்ரண்ட் வீல் ரைட் வீலும் லெஃப்ட் வீலும் உள்ள டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வீல் ட்ராக்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வீல் ட்ராக் எதுக்காக நான் மெயினாக கொடுக்குறேன்னா அதிகமான லோடு ஏற்றுறதுக்காக. சரிங்களா? இப்படி அள்ளுறதுக்கும் அரவணைச்சு அள்ளுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்படின்னா நிறைய இது அழலாம். ஏன்னா நம்ம வீல் ட்ராக் எவ்வளோ பெருசாக இருக்கோ அவ்வளோ லோடு ஏற்றணும்னா டயரும் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா உங்களுக்கு டயர் மைலேஜ் மிச்சமாகும். சரிங்களா? தேய்மானம் கம்மியாகும். இதுதான் மெயின் கான்செப்ட். ஸோ இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட நேம் தோஸ்து ப்ளஸ். தோஸ்து ஸ்ட்ராங் வண்டிக்கு அடுத்த மாடலுங்க இது. இதில் என்னென்ன ப்ளஸ்ஸாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா tyre size plus, wheel base பெருசு. சரிங்களா? வீல் பேஸு பெருசுங்க, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு எம்எம் பெருசாக கொடுத்துருக்கோம். ஸோ பெருசாக கொடுத்ததுனால தொட்டி சைஸு பெருசு. சரிங்களா? சின்ன ஸ்ட்ராங் வண்டியில் வந்து எட்டே கால் அடிக்கு அஞ்சே கால் அடி வித்துங்க. அதில் அதிகபட்சம் நார்மலாக நம்மளுக்கு ஒன்னே கால் டன் ஆர்டிஓ பாஸ், ஒரு டன் முந்நூற்றம்பது கிலோ இருந்தது. அதிகபட்சம் நம்ம மார்க்கெட்டில் எடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை வரையும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ப்ராக்டிக்கல், இது நார்மலாக நடக்கிறது. இன்னும் ஒரு ஒரு டன் வேணும் சேர்த்து எடுக்கணும், அதுக்காக இன்னொரு ட்ரிப்பு வந்துட்டு போகணும் அப்படின்ற நேரத்தை வந்து இந்த வண்டி நம்ம மிச்சப்படுத்தி கொடுக்கும். ஒரு ஒரு டன் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, இதில் எடுத்துக்கலாம்னு சொன்னீங்கன்னா தோஸ்து ப்ளஸ் போய்க்கோங்க. சரிங்களா? இதில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை வரை இப்போ நார்மலாக மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? திருப்பூரும் சரி, வெள்ளக்கோயிலும் சரி, கோயம்புத்தூரும் சரி, எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஆர்டிஓ பேலோடோட double the double the R T O payload தான் இப்போ எடுக்கிறாங்க. இது வந்து நடைமுறையில் இருக்கிறது. இந்த வண்டியை பொறுத்தவரை எதுக்கு நீங்கள் வந்து ரெண்டரை டன்லேருந்து இன்னும் மூணு மூணுலேருந்து மூன்றரைக்குள்ளே எடுக்கலாம்னு சொல்கிற காரணம் என்னென்னா, இதோடைய வீல் பேஸ் பெருசு.
சரிங்களா? இதோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கு பதினஞ்சு இன்ச்சு டயர். சின்ன வண்டிக்கு நூற்றி எண்பத்தஞ்சுக்கு பதினாலு இன்ச்சு டயர். ஸோ டயரும் பெருசாக வருது, வீல் பேஸும் பெருசாக வருது. அப்போ என்ன ஆகுனா லோடிங் ஏரியா நம்மளுக்கு பெருசாக இருக்கும். ஸோ இதில் தாராளமாக ஒரு மூணுலேருந்து மூன்றரை வரையும் தாராளமாக இதில் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதில் மைலேஜ் எல்லாம் ரிமைன்ஸ் the same. சரியா? நம்ம வீல் பேஸ் ஜாஸ்தியாக கொடுத்துட்டாங்களா அதனால் மைலேஜ் கம்மியாகும்னு சொன்னீங்கன்னா அப்படி கம்மியாகாது. ஏன்னா சேம் சிசி தான், ஹெச்பி கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? அதோட டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே தெரியும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டியதே இல்லை. இப்போ நார்மலாக மார்க்கெட்டில் நிறைய வண்டி போயிட்டு இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு அஞ்சு வண்டி ஒட்டுக்கா போகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் மூணு வண்டி தோஸ்த் வண்டியாக தான் இருக்கும். இது நீங்கள் அனலைஸ், நீங்கள் டிரைவிங்கோ இல்லைன்னா வெளியே ட்ராவல் பண்ணும்போது இல்லை நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இதோடைய தகவல் நல்லாவே கிடைக்கும். சரிங்களா? இது மெயின் என்னன்னா பிராண்டிங் தான் சார். லைலாண்ட், அசோக் லைலாண்ட். சரிங்களா? அசோக் லைலாண்ட் நம்பி வாங்கலாம். இந்த வண்டி ஏகப்பட்ட வண்டி நம்மளுக்கு இப்போ நடைமுறையில் இருக்குது, ஆன் the road ரன்னிங்கில் போயிட்டு இருக்குங்க. சரிங்களா? இதோடைய சர்வீஸ் வாரண்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். சரிங்களா? எந்த ஆட்டோமொபைல், அதாவது எந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் எஸ்சிவியில் ஸ்மால் செக்மெண்ட்டில் இதுவரை அந்த மாதிரி வாரண்டிஸே கிடையாதுங்க. ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி, மேனுஃபேக்சர் வாரண்டியே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பயனாக இருக்குங்க. இதில் ஆவரேஜ் மைலேஜ் பார்த்தீங்கன்னா மூன்றரை டன்னுக்குலாம் எடுக்கிற மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூன்றுலேருந்து பதினாலு வரையும் எடுக்கிறாங்க. பதினஞ்சுலாம் எடுக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? சின்ன வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுலேருந்து பதினேழு வரையும் எடுக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க. ஸோ நான் வந்து ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லாமல் இதோட பெனிஃபிட்ஸ் தான் நான் சொல்கிறேன். ஸ்பெசிஃபிகேஷன் வேணும்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் என்னுடைய நியர்பை ஷோரூமோ அவங்களெல்லாம் கன்சல்ட் பண்ணி நீங்கள் அவங்களுக்கான தகவல் வாங்கிக்கலாம். ஸ்பெசிஃபிகேஷன் தெரிஞ்சதோட, ஏன்னா இந்த வண்டி இந்த ஒரு வண்டிலாம் விற்கலைங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் வண்டி நம்ம டூ தௌசண்ட் லெவன்லேருந்து இருக்கிற டீலருங்க. சரிங்களா? அம்மன் ஆட்டோ பிரைவேட் லிமிடெட் வந்து டூ தௌசண்ட் லெவன்லேருந்து இருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம பதினாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் டீலருங்க. சரிங்களா? நாங்கள் நிறைய வண்டி விற்றுருக்குறோம். உங்களுக்கு நார்மலாக ஃபீல்டு எங்கே போனீங்கனாலும் அம்மன் ஆட்டோமொபைல்னு அடிச்சிங்கன்னா எல்லாமே வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி கோயம்புத்தூர், திருப்பூர் ரெண்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். திருப்பூரில் மட்டும் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு பெரிய ஷோரூம் டிகேடி மில் பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே பெரிய ஷோரூம் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சப்டிவிஷனாக வெள்ளக்கோயிலில் ஒரு அவுட்லெட் இருக்குது, வெள்ளக்கோயிலில் ஒரு சர்வீஸோட அவுட்லெட் இருக்குது, காங்கேயத்தில் ஒரு ஷோரூம் டிஸ்பிளேக்கு ஒரு அவுட்லெட் இருக்குது, தாராபுரத்தில் டிஸ்பிளே அவுட்லெட் இருக்குது, உடுமலைப்பேட்டையில் சர்வீஸ் அண்ட் டிஸ்பிளேக்கு அவுட்லெட் இருக்குது. இத்தனை வசதிகள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஸோ அதுக்கான சர்வீஸ்க்கு நிறைய வண்டி வருது. எதுக்காகனா மெயின் பெனிஃபிட். ஏன்னா பெனிஃபிட் இருந்தால் தான் நம்ம எதுவுமே பண்ணோம். ஒரு காரியம் பண்ண முடியும். இதனால ஏதாவது நம்ம நன்மை வருமா, ஏதாவது நம்ம பெனிஃபிட் வருமா நம்மளுக்கு இருந்தால் தான் அடுத்ததுக்கு போக முடியும். சரிங்களா? யாருமே அதுதான் எல்லா பெனிஃபிட் இல்லாமல் யாரும் பண்ண முடியாது. முதல்ல நம்ம வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன், இந்த வண்டி வித்து அதோடைய ப்ரூவன் இன்ஜின், ப்ரூவன் வெஹிக்கிள். சரியா? இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு நான் சும்மா தோராயமாக ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு விஷுவலாக தெரியணுமே தான் இதெல்லாம் சொல்கிறேன். சரிங்களா? மெயினாக என்னன்னா உங்களுக்கு driving comfort, one plus one நடுவில் இன்னொருத்தர் உட்காந்துக்கலாம். சரிங்களா? ஸோ வைடரான கேபின், ஏறி உட்காந்தீங்கன்னா கால் நல்லா நீட்டிக்கலாம், சௌகரியமாக இருக்கும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்கள். இப்போ நான் ஏறி உட்கார்றேன் பாருங்க. இதில் பாருங்க, ஈஸியாக ஏறி உட்காந்துக்கலாங்க. ஜஸ்ட் ஒரு நம்ம ஒரு கார் இருக்குன்னா காரில் எப்படி ஏறி உட்காருமோ உட்காருங்க. பாருங்க, காலை எவ்வளோ தூரம் நீட்டிக்கிற பாருங்க, எவ்வளோ சௌகரியமாக இருக்குது பாருங்க.
அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி எவ்வளோ சாய்க்கணுமோ அவ்வளோ வரையும் நீங்கள் வந்து சா சாஞ்சிக்கலாம். கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதே எதுக்காகனா, நான் இப்போ நான் வந்து ஒரு நார்மல் ஹைட்டில் இருக்கேன், என்னோட அதிகமாக ஹைட்லேயும் இருக்கலாம், குள்ளமாகவும் இருக்கலாம். அவங்களுக்குலாம் தகுந்த மாதிரியான வண்டி தான் இது நான் சொல்ல வரது. ஏன்னா எனக்கு ஹெட்ரூம் ஸ்பேஸ் பாருங்கள், எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இன்னும் ஹைட்டாக இருக்கிற ஆள் ஏறி உட்காந்தாங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஸோ உங்களை ரொம்ப ஒரு இன்கன்வீனியண்ட்டாகவும் அந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி கோ டிரைவருக்கும் அதே தான், சீட் பெல்ட் ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ இவ்வளோ வசதிகள் இருக்குது. அது போக மெயினாக என்னென்னா, நம்ம என்ன தான் இருந்தாலும் டிரைவிங் கம்ஃபர்ட்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? எதனால டிரைவிங் கம்ஃபர்ட், இப்படி உட்காந்தோம்னா ஒரு ஆம்னி கார் ஓட்டுற மாதிரியே இருக்குங்க. அது எதுவுமே ஒரு மைண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து ஒரு ஜீப் வண்டியோ இல்லை வேறு ஏதாவது ஃபார்வர்ட் வெஹிக்கிள்ஸ் எடுத்து ஓட்டும் போது ஒரு பயம் இருக்கும், போய் யூட்டன் அடிக்க முடியுமா, இந்த லெவலுக்கு போக முடியுமான்னு. இது வந்து ஜஸ்ட் ஒரு ஆம்னி கார் டிரைவிங் தாங்க. பார்த்தீங்கன்னா ரோட் வியூ நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங் கிரிப் நல்லாயிருக்கும். ஏன்னா ஸ்டேரிங் கரெக்டாக இருக்கிறோம். இப்படி வச்சு ஓ இங்கே பாருங்கள், இது மெயினாக இது இப்படி வச்சு ஓட்டணும்னு அவசியம் கிடையாது, இல்லை இப்படி வச்சு ஓட்டணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு லாரி ஒரு கா ஒரு பஸ்ஸெல்லாம் எடுத்தீங்கன்னா எவ்வளோ ஈஸியாக ஓட்டுறாங்க. பஸ்ஸெல்லாம் ஏன் அப்படி ஓட்டுறாங்கன்னா ஸ்டேரிங் கம்ஃபர்ட் இருக்கும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஸ்டேரிங் கம்ஃபர்ட் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள் நம்ம தோஸ்த் வண்டியில். அதே மாதிரி பாருங்கள், இது ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த கிளஸ்டர் சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்குது உங்களுக்கு, சரிங்களா? இது எல்லாமே நார்மல் இப்போ டிஜிட்டல் கிளஸ்டராக ஆகி போச்சுங்க எல்லாமே. இதில் உங்களுக்கு வேண்டிய இண்டிகேஷன்ஸ் எல்லாமே காட்டும், தேவைப்பட்டால் மட்டும், சரிங்களா? இல்லைனா இதை பற்றி நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஒவ்வொரு ஐயாயிரத்துக்கு ஃபஸ்ட்டு ஜென்ரல் செக்கப், அப்புறம் ஒவ்வொரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு நம்மளுக்கு வந்து செக்கப்புக்கு போய்க்கலாம். உங்களுக்கு தேவையான அசிஸ்டன்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்க டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, எதனாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம வைடர் ஏரியாவாக ஆகிப்போச்சுங்க. கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டருக்கும் அறுபது கிலோமீட்டருக்கும் ஒரு சர்வீஸ் பாயிண்ட் இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அம்மன் ஆட்டோவில். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த டயர் மெயினாக சொல்கிறது லீஃப் கட் பாருங்க. ரியர் ஆக்சலுக்கு மேலே தான் நம்ம லீஃப் கட் உட்காருதுங்க. நல்லா பாருங்க, ரியர் ஆக்சல் இது வந்து ரியர் ஆக்சல், அதுக்கு மேலே தான் லீஃப் கட் உட்காந்துருக்கு. நல்லா ஹெவி பட்டா கொடுத்துருக்கோங்க இதில். ஸோ மெயினாக எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நம்மளுடைய என்ன மூணு டன் மூன்றரை டன் போடுறீங்கன்னா தாராளமாக இதில் போட்டு வண்டி எடுக்கலாம். டயர் தேய்மானம் கம்மியாகும். இதை பார்த்து தான் நம்மளுக்கு கீழே ஓவர் ஸ்லாங்னு சொல்லுவாங்க, அண்டர் ஸ்லாங் சொல்லுவாங்க. கீழே லீஃப் கட் கொடுத்துருந்தவங்க எல்லாம் இப்போ மேலே லீஃப் கட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் இந்த வண்டி வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து இதே மாதிரி தான் வண்டி வந்ததுலேருந்து இதே மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அந்த பெனிஃபிட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து ரோல் மாடல், சரிங்களா? நம்ம இத்தனை வண்டி கொடுத்துருக்கோம், இதை பார்த்து இந்த வண்டி நிறைய வண்டி போகுதுன்னு சொல்லி இதே மாதிரி பேட்டர்னில் பண்ணக்கூடிய எல்லா வண்டியும் இருக்கும். பட் ஆனால் தோஸ்துக்கு நிகர் தோஸ்து மட்டும்தான். அதை எப்பவுமே மைண்டில் வச்சு உங்களுக்கு வேண்டிய தகவல் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஷோரூம், எங்களுக்கு திருப்பூர்னா டிகே டிமில் பஸ் ஸ்டாப் இருக்குது, புது ஷோரூம் இருக்குது. அதை விட்டாமல் இந்த சைடு காங்கேயம் வந்தீங்கன்னா காங்கேயத்தில் முத்தூர் மெயின் ரோட்டுக்கு முன்னாடி ஒரு ஷோரூம் இருக்குது. அப்படியே வெள்ளக்கோயில் பாலா ஸ்கூல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயில் ஷோரூம் இருக்குது, அங்கே சர்வீஸும் இருக்குது. அது விட்டோம்னா நேராக அங்கே தாராபுரம் வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தா டிஸ்டன்ஸ் ஒரு இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாங்க. தாராபுரம் மெயின் உடுமலைப்பேட்டை ரோட்லேயே இருக்குங்க. அந்த சிக்னல் தாண்டிங்கன்னா லெஃப்ட் சைடில் எஸ்பிஐ பேங்க்குக்கு முன்னாடி நம்ம ஷோரூம் இருக்குது.
அதுலேருந்து அப்படியே நீங்கள் ஒரு முப்பது கிலோமீட்டர் அந்த சைட் போனீங்கன்னா உடுமலைப்பேட்டை ஷோரூம். ஸோ இதெல்லாமே ஒரு சரௌண்டிங். எதுக்காகனா கஸ்டமர் is a main pass, சரிங்களா? நீங்கள் இல்லாமல் நாங்களும் இல்லை. மெயினாக கஸ்டமருடைய ஃபீட்பேக் வச்சு தான் நம்ம ஒவ்வொன்றா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். இது போக அடுத்த செக்மெண்ட் ஒன்று இருக்குது, படா தோஸ்துன்னு சொல்லிட்டு. படா தோஸ்துன்னா தெரியும், படா பெருசு. ஸோ எல்லாமே ஒரே இதில் நான் கால்குலேட் பண்ண வேணாம். இது நீங்கள் தோஸ்த் ப்ளஸ் தோஸ்த் ப்ளஸ் ப்ளஸ்ஸுக்கான ஒரு சின்ன ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு தகவல் பரிமாறி இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் தோஸ்த் படா தோஸ்தை பற்றி நிறைய தகவல் சொல்கிறேன். அதில் படா தோஸ்த் ஐ டூ இருக்குது, ஐ த்ரீ ப்ளஸ் இருக்குது, ஐ ஃபோர் இருக்குது. இது அடுத்தடுத்த வீடியோ தனித்தனியாக போடுறேன், அதை பாருங்கள். இப்போதைக்கு இந்த வண்டியுடைய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சரியா? Thank you so much.